அண்ணன் வந்து அரியலூர் வேட்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஏன் அரியலூர் வேட்பாளராக இது பண்ணியிருக்காங்க? அப்புறம் அந்த வேட்பாளர் தேர்வு எப்படி நடந்தது, அண்ணனோட பேசின அந்த விஷயங்களை பற்றி ஏதாவது பகிர்ந்து.
இல்லை, நான் கட்சிக்கு வந்த பிறகு நான் வந்து சீட்டு கொடுத்துருவாங்க, நம்ம இன்னும் ஜெயிச்சிடலாம், பொறுப்பு கொடுத்துருவாங்க, இந்த பொறுப்பு வாங்கிக்கலாம் கட்சிக்குள்ளே போய் அப்படின்ற மனநிலையெல்லாம் இல்லை. 2016 தொடங்கி கொஞ்ச காலங்கள் நான் வெளியே இருந்தே கட்சியினுடைய அந்த செயல்பாடுகள்லாம் பிடிச்சி போய் அதன் பிறகு உள்ளே போகலாமான்னு கொஞ்சம் யோசிச்சு, யோசனைனா ஒரு 2 ஆண்டு காலம் பல்வேறு தரப்புகளை நான் விசாரிக்கும் பொழுது 100ல் 90 பேர் அப்படின்னு கணக்கு பண்ணால் கூட எல்லாரும் சீமான் பின்னால் போகாத, அது ஆபத்தான அரசியல் அப்படிங்கும் பொழுது அந்த சந்தித்த 10 பேர் 5 பேராவது அது போகிறது சரியான வழி, ஆனால் காலம் எடுக்கும் என்று சொல்லும்போது கூட அந்த கட்சியில் பயணிக்கும் பொழுது கட்சி உறுப்பினர் ஆன பிறகும் நம்ம போன உடனே இந்த பொறுப்பு வாங்கிடலாம், நமக்கு சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு எந்த எண்ணமும் நமக்கு இல்லை. அதை தாண்டி இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வந்த பிறகு இந்த சாதியம் என்பதெல்லாம் இல்லாமல் போனது. இங்கே உள்ளே இணைகின்ற பொழுதே அந்த சாதிய பாகுபாடு, மத பாகுபாடு இதெல்லாம் பிரிச்செடுத்து ஒரு சுய ஒழுக்கத்தோட நாம் பயணிக்க முடியும் என்கின்ற அந்த நிலை வந்து நான் கட்சிக்குள்ளே இணைஞ்ச பிறகு எனக்கு பெருசாக தெரியாது. இப்பெல்லாம் கட்டுப்பாடுகள் இருக்கும் அப்படின்னு. நான் நிறுவனத்தில் பணியாற்றும் போது என்னுடைய நண்பர் சொன்ன ஒரு நினைவு இருக்குது, என்னப்பா சீமானுடைய இதாக வச்சுக்கிட்டு நிலைப்பாடு ஸ்டேட்டஸே வச்சுக்கிட்டு அப்படிங்கும்போது நான் அந்த கட்சியில் இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் தயங்கி தயங்கியே சொன்னேன். அப்போ ஒரு தோளை தட்டி, அதெல்லாம் கவலைப்படாத, தைரியமாக சீமான் கட்சியில் இருக்கேன் அப்படின்னு, மற்ற அரசியல் கட்சி மாதிரி நீ கணக்கு பண்ணுறாத, நாம் தமிழர் கட்சிக்குள்ளே போகணுன்னாவே ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு. ஏன்னா பல்வேறு ஒழுக்கங்களை அங்கே கடைபிடிக்க முடியும். நீங்கள் தண்ணி அடிக்க முடியாது, தம் அடிக்க முடியாது, இந்த மற்ற புகைப்பழக்கங்கள், மற்ற பாக்கு இந்த போன்ற பழக்கங்களை நீங்கள் வச்சுக்கவே கூடாதுன்ற ஒரு இது. நான் யோசனை பண்ணிருந்தேன், ஆமாம் அதெல்லாம் இருக்கு இல்லையா அப்படின்னு. ஆமாம் இருக்குது, எல்லா கட்சிகளையும் மிக எளிமையாக அதெல்லாம் இருந்தால் கூட கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கட்சியின் கூட்டத்துக்கு போனால் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. எனக்கு இந்த பழக்கம் இல்லை, இருந்தாலும் அவருக்கு அந்த பழக்கம் இருக்கிறதுனால தான் நான் வெளியே இருந்து ஓட்டு மட்டும் போட வந்து நான் கட்சிக்குள்ளே வர மாட்டேன். ஏன்னா கட்சிக்குள்ளே வரும்பொழுது ஒரு ஒரு ஒழுக்கத்தோடு நடைபெற்றுக்கிட்டு இருக்க ஒரு கட்சி, அதை வந்து நான் சிதைச்சிடக்கூடாதுன்றதாக வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறேன். இந்த சீட்டு கொடுத்து வந்து நான் எதிர்பார்க்கல, முடியும் எதிர்பார்க்கல. அண்ணன் முடிவெடுத்திருக்காங்க. அண்ணன் ஒரு முடிவெடுத்தாருன்னா அது வந்து ஒரு முறை யோசிச்சு ஒரு 10 நிமிஷத்தில் யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து சொல்கிறது இல்லை. ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அதுக்கு 100 முறை சிந்திப்பாங்க, பல முறை சிந்திப்பாங்க. அண்ணன் ஒரு முடிவு எடுத்தால் அதில் மாற்று கருத்துன்றது மாற்றுவதெல்லாம் சர்வ சாதாரணம் கிடையாது, எளிதாக மாற்றிட முடியாது. அது மண்ணின் மகனாக அந்த மகன் இருக்கேன், அந்த மண்ணினுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்குது, அதை சரி செஞ்சிடணும் அப்படின்றதுக்காக ஒரு எளிய வேட்பாளர், அதை தாண்டி ஒரு எளிய மகன் இளம் வேட்பாளரை களமிறக்கணும் முடிவெடுத்து அவர் சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை அண்ணா, அது மற்ற சமூகங்களுக்கும் நம்ம வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு. தமிழ்நாடு முழுக்க நான் எல்லா சமூகங்களுக்கும் கொடுத்துட்டு நம்பி, ஐயோ இன்னும் ஒரு சில சமூகங்களுக்கு தான் கொடுக்கணும், அதில் உனக்கும் இருக்குது, நீ நில்லு அப்படின்னாரு. நான் இல்லை, இதுலேயே வேற யாரையாவது நிறுத்துங்க அப்படின்னு. நில்லுப்பா எல்லாம் சரியாக இருக்கும் அப்படின்ட்டாரு. அண்ணன் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அது சரியாக தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கேற்றவாறு நம்பிக்கை பாத்திரமா நடந்துக்கணும்.
எந்த கட்சியாக இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வேட்பாளர் கொடுக்குறாங்கன்னா முதல்ல ஏற்றுக்க தான் செய்வாங்க, இல்லை அதுக்கு சண்டையே நடக்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த கட்சியில் மட்டும் யாருன்னா கொடுத்தா இல்லைண்ணா அவருக்கு கொடுக்கலாம் இவங்க கொடுக்கலான்னு சொல்லி மாற்றி பேசுறது பார்க்கணும்.
ஆமாம், இல்லை, அது என்ன அப்படின்னா, கட்சிக்கு நமக்கு முன்னாடி வந்தவர்கள் 2010லேருந்து, இப்போ நம்மளாம் 2016லேருந்து வரோம். முதல் தேர்தல் சந்திக்கும் பொழுது நான் மதுரை கமுதியிலேருந்து நான் போகிறேன். அப்போ தான் சீமானுடைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகுது. சீமான்னு ஒருத்தன் தனிச்சு நிற்கிறானாப்பா அப்படின்னு கமுதியில் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாப்புல, சீமான் யார் இது அப்படின்னு. இப்போ உள்ளவங்க சொல்லுவாங்க சீமான் ஒரு நடிகர் தானே அப்படின்னு. நடிகராக சீமான் எங்களுக்கு அறிமுகம் இல்லை. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு போராட்ட களத்தில் ஒரு போராட்டக்காரனாக தான் எங்களுக்கு என்றைக்குமே அறிமுகம். அதுதான் மதுரையிலேருந்து பயணித்து நான் தஞ்சாவூர், என்னுடைய சொந்த ஊர் அரியலூர்ன்றனால தஞ்சாவூர் தாண்டி நான் போகும்போது தஞ்சாவூரில் ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அது எனக்கு இன்றைக்கி நினைவு இருக்குது. தேர்தல் நேரங்களில் அந்த சுவரொட்டி வாங்கி கொடுத்து இவர் நிற்கிறாரா அப்படின்னு. இவர் நிற்கலப்பா, நாங்கள் தான் நிற்கிறோம், இவர் தான் கட்சியை வழி நடத்துகிறவர், இவர் தான் சீமான் அப்படின்னு. ஓ, சீமான் சீமான் என்று பெயரை கேட்டவர் இன்றைக்கு தான் முகத்தில் பார்க்குறோம் அப்படின்னு. அப்புறம் அப்படியே எங்கள் சொந்த தொகுதிக்குள்ளே வரும்பொழுது ஒருத்தருக்கு ஒரு 10 பேர் வந்தாங்க கொடியை பிடிச்சிட்டு. அவங்க கொடுக்குற விதத்தில் வந்து இரட்டை மெழுகுவர்த்தி, சின்னம் என்னன்னு எனக்கு தெரியல, தஞ்சாவூரில் நான் பார்க்கல. கண்டிப்பாக ஓட்டு போட்டுறேன் அப்படின்னு. அப்போ எனக்கு ஓட்டு போடலாமா வேணாமான்ற ஒரு மனநிலை. எனக்கு சின்ன வயசுன்னு ஓட்டு கூட வாங்கலை. யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், யாருக்காவது ஒருத்தருக்கு நல்ல ஒரு ஆளுக்கு போடணும். இந்த பக்கம் மக்கள் நீதி மய்யம்னு பெரிய ஒரு மக்கள் நல கூட்டணி, பெரிய ஒரு கூட்டணி, இந்த பக்கம் திமுக அதிமுக, மாற்று ஒரு நல்லவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு எடுக்கும்பொழுது நான் எங்கள் வீட்டில் போய் யார்ட்டையோ ஒருத்தர் சொல்லணும், ஒரு நல்ல அரசியலுக்கு வாக்கு செலுத்துன்னு சொல்லணும். அப்போ கிட்ட போகும்போது இரட்டை மெழுகுவர்த்தி சீமானவருடைய கொள்கையெல்லாம் படிக்கிறேன். ஒரு 4 லைனில் தான் கொடுத்துருந்தாங்க. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி, இது என்ன புதுசாக எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சில கொள்கையிலேருந்து ஆடு மாடு மேய்ப்பது இது போன்ற நிகழ்வை பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் போய் சொன்னேன். அவங்க புதுசாக வர்றவங்கெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு தோற்று போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வி தான் கேட்டாங்க. அப்படிதான் அவங்களுடைய பயணம். ஏன்னா இப்போ 2010ல் தொடங்கி 16 வரைக்கும் பல வழக்குகள், தலைவருடைய படங்களை வெளியவே கொண்டு போக முடியாது, பல வழக்குகளை வாங்கியவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கிற முன்னோடிகளுக்கு நம்ம வாய்ப்பளிக்கணும். ஏன்னா இப்போ எல்லா கட்சிகளும் திமுக அதிமுக வரும்பொழுது சீனியர்களுக்கு தான் முதல் பிராட்டி கொடுப்பாங்க, முதல் இது கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது நம்மோட மூத்தவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, வாய்ப்புகளை கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மூத்தவர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, இளையவர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிக்கு சமம்னா எல்லாத்துலேயும் சரிக்கு சமம் தான். அது 50 பேர்னா இளைஞர்களுக்கும் 50 பேர். அதுவும் 2026 வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் களம் நமக்கு தமிழ் தேசியத்திற்கு. இவ்வளோ நாட்களாக திராவிடத்தை 15 ஆண்டுகளாக போட்டு புதைச்சதுக்கு பிறகும் திரும்பவும் திராவிடம்னு சிலர் தூக்கிக்கிட்டு வரும் பொழுது கட்டாயம் அவங்கள நம்ம கருவறுக்க வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டோம்.
அவர் தான் இப்போ சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திச்சாரு. அப்போ சந்திக்கும் போது தொடர்ச்சியாக நாம் தமிழர் தான் அவங்கள தற்கொலை கூட்டம்னு சொல்லி, யாரை பார்த்து தற்கொலை கூட்டம்னு சொல்றீங்க, நாங்கள் தற்கொலை கிடையாது, ஆச்சரியக்குறி. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த தற்கொலைகள் உங்களுக்கு வாக்கு செலுத்தும் போது மட்டும் உங்களுக்கு தற்கொலையா தெரியலையான்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதுக்கு உங்களுக்கு பதில்?
இல்லை, தற்கூரின்றதை நான் ஏற்கலை. அது தற்கூரிக்கும் கீழே அவங்க அது ஒரு ரசிகர் கூட்டம், அவ்வளோதான். அது யார் வாக்கு செலுத்தினாங்க அப்படின்னா 2021க்கு பிறகு அவங்க பெருசாக வாக்கெல்லாம் இங்கே பெருசாக செலுத்தலை. ரசிகர்கள் இருக்காங்க. ரசிகர்கள் இருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் விஜயின் ரசிகர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. அவர் ஒரு கொள்கை கோட்பாடுகள் எதுவும் தெரியுமா அவங்களுக்கு? கட்சியின் ரசிகர்களுக்கு நேரடியாக இப்போ பின்னால் போகிறவங்க 26ல் ஆட்சியை பிடிச்சிட முடியும்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் பேசிக்கிறாங்க இல்லையா? எனக்கு ஒரே ஒரு கேள்வி, 26ல் நீங்கள் எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? ஒட்டுமொத்தமாக உங்கள் ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்தி வென்ற முடியும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் சீமான் அவர்கள் என்றைக்கும் முதலமைச்சர் ஆயிருக்கணும், 21லேயே முதலமைச்சர் ஆயிருக்கணும். அப்போ என்ன இங்கே என்ன தெரியுதுன்னா, ரசிகர்கள் வாக்கு மட்டும் முக்கியமானது இல்லை. ரசிகர்கள் முதல்ல அந்த காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்புன்னு கூட்டினாங்க இல்லையா, கூட்டினது யாருமே மக்கள் இல்லை. மக்களை யாராவது கூப்பிட்டு வச்சு மண்டபத்தில் கேட்டில் நிப்பாட்டி வாங்க உள்ளே வாங்க, ஸ்கேன் பண்ணுங்க, ஐடி கார்டு இருக்கா, இதெல்லாம் கேட்டு யாராவது உள்ள அனுப்புவாங்களா? பொதுமக்கள் சந்திப்புன்றது மக்கள் சந்திப்பு. மக்களை நீங்கள் நேரடியாக மக்கள் பிரச்சனைகளுக்கு போய் சந்திக்கணும். நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் மக்களே வாங்கன்னு கூப்பிடுறது இது எப்படி இருக்குன்னா, திமுகவுடைய அடுத்த பிளான். திமுக நான் செல்லாத கிராமமே இல்லைன்னு விடியல் பயணம்னு ஐயா முதல்வர் அவர்கள் போனாங்க. இன்றைக்கு அவர் முதல்வர், அன்றைக்கு எதிர்கட்சியின் தலைவர், திமுகவுடைய இது தலைவராக இருந்தார், துணைத் தலைவராக இருந்தார், செயல் தலைவர் நினைக்கிறேன். அவர் நான் செல்லாத கிராமமே இல்லை, மக்களை சந்திக்கிறதுக்கு கொண்டு போய் உட்காந்துட்டு ஒரு பொட்டை காட்டில் எல்லாரையும் கூட்டி வச்சு உட்கார வச்சு பேசுவார். அதனுடைய அடுத்த வெர்ஷன் இது. ரசிகர்களை கூட்டி வச்சு பஞ்சு டைலாக் பேசிட்டு உட்காந்துருக்காப்புல. எழுதி கொடுக்குறது யாருன்னு தெரியல. ஒரு பெட்டராக கொஞ்சம் சூப்பராக நல்லா எழுதி கொடுக்குற வச்சு வேலை பாருங்க, அதுதான் சரியாக இருக்கும். வாக்கு செலுத்திட்டா வென்ற முடியும்னா 26ல் உங்களுக்கு தெரிஞ்சிடும். கொள்கை என்னன்னே தெரியாது. அதாவது கண்ணை மூடிக்கிட்டு போகிற கதை தான். நான் கண்ணை மூடிக்கிட்டு போகிறேன், என் பின்னாடி நீங்களும் கண்ணை மூடிக்கிட்டு வாங்க அப்படின்னா அது சரியான பயணமாக இருக்காது. தலைவன் கொஞ்சம் விழிப்போடு இருக்கணும், அதுதான் சரியாக இருக்கும். போராட்டமெல்லாம் நான் கண்ணை மூட்டு போகிறேன், என் பின்னாடியே வாங்கன்னா கொண்டு போய் எங்கே விழுவும்னு தெரியாது. ஏற்கனவே மையம்னு ஒன்று வந்து நின்றுது. இன்றைக்கி அண்ணா சாலைத்துடைய மையம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டைக்குள்ளே ஒரு அலுவலகத்துக்குள்ளே உட்காந்துட்டாப்புல. அதுதான் ஒவ்வொரு முறையும் தமிழ் தேசியம் எழுச்சி கொண்டு மேலே வரும் பொழுது அண்ணன் சீமானவர்களை வீழ்த்தணும். அதுக்கு ஒரு வேலை பார்ப்பாங்க, ஒரு ரசிகர்கள் கொண்டு வந்து விட்டுருவாங்க. கொள்கை தலைவர்களை ஒருத்தர் நிறுத்திருக்கீங்க, ஐயா காமராசரை. எனக்கு ஒரு கேள்வி விழும்புது, காமராசர் அவர்கள்ட்ட ஒன்று சொல்லப்பட்டுச்சு. அவர் பேசக்கூடிய கூட்டத்தில் எல்லாரும் மக்கள் தெரிச்சு ஓடினாங்க. எங்கே ஓடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன அப்படிங்கும்போது, ஏதோ நடிகர் வந்திருக்காராம், பெரிய நடிகர், அவர் பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை நான் சொல்லலை, போ போ கூத்தாடி பின்னாடி போ, அவன் கூத்தியா கையில் நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு. அப்படி சொன்ன ஒரு தலைவரை நீங்கள் வச்சிருக்கீங்க. கொள்கையின் தலைவர்கள் 5 கொள்கை தலைவரை வச்சிருக்கீங்க, 5-6 பேரை. அவர்களுக்கு கொள்கை என்ன முதல்ல அதையாவது தெரியுமா? வேலுநாச்சியாருடைய கொள்கை என்ன, அதையாவது என்னைக்காவது பேசியிருக்காரா? காமராஜனுடைய கொள்கை என்ன, அது குறித்து பேசியிருக்காரா? பேசுனது கிடையாது. பெரியார், சரி, எங்களுக்கும் பெரியாருக்கும் விமர்சனம் இருக்கு. விமர்சனம் இருக்குன்னா ஒரு சில விமர்சனங்கள் தான் எங்களுக்கு. அவர் தான் எல்லாம் பண்ணாருன்றதுல அவரும் பண்ணாருன்றது தான் எங்களுக்கு ஒரு விமர்சனம். நமக்கு ஒரு கேள்வி எழும்புது, இந்த 5 கொள்கை தலைவர் 6 பேர் வச்சிருக்கீங்க, அவங்களுடைய கொள்கையில ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை வருஷத்துக்கு ஒன்று சொல்லியிருந்தா கூட இந்நேரம் கொள்கையில அறிவிச்சிருக்காங்க. கொள்கை இல்லாத கூட்டம் எங்கே போகிறதுனே தெரியாது. இந்த அவுத்து விட்ட ஆடு மாதிரி தான், மந்தாடைகள் மாதிரி தான், எங்கேயாவது போவோம், எந்த இடத்துல ஒன்றரை இடம் கிடைக்குதோ ஒண்டிக்கும். அதுதான் அவங்க நிலைமை. அது 26லாம் ரொம்ப 26க்கு அப்புறம் அவங்க தாங்கி நிற்க மாட்டாங்க. அதுதான்.